பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் சூழலில் அரசின் பொங்கல் தொகுப்பில் வெல்லத்தையும் சேர்க்க வேண்டும் என விவசாயிகள் மத்தியில் கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த தீபாவளியன்று வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரை விற்பனை திருப்தியளிக்கும் வகையில் இல்லை என கூறும் விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள் நம்பிக்கையுடன் பொங்கலுக்கான வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கடந்த தீபாவளியன்று வெல்லம் மற்றும் நாட்டுச் சர்க்கரை விற்பனை திருப்தி அளிக்கும் வகையில் இல்லை என கூறும் விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள் நம்பிக்கையுடன் பொங்கலுக்கான வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வெல்லம் வியாபாரம் குறித்து நம்மிடம் பேசிய வெல்ல தயாரிப்பு ஆலை உரிமையாளர் கோகுல் தங்களது வியாபாரம் குறித்த நிறை குறைகளை பகிர்ந்து கொண்டார்.
தீபாவளிக்கு வந்து ரொம்ப ஸ்பீடான்ற வியாபாரம்லாம் இல்லை. ஆனால் பொங்கலுக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் அரசாங்கம் வந்து நேரடியாக வந்து கொள்முதல் விவசாயிகிட்ட வெ வெல்லம் கொள்முதல் பண்ணி மக்களுக்கு வந்து பொங்கல் பரிசாக வழங்கும்போது நல்ல விலை, மக்களுக்கு வந்து நல்ல பொருளும் கிடைக்கிது. எங்கள் விவசாயிகளுக்கும் இங்கே விவசாய சார்ந்த தொழில் செய்கிற தொழிலாளிகளுக்கும் நல்ல ஒரு கூலி இல்லைங்காம வேலை எல்லாமே அந்த சிறப்பாக நடக்கும்போது எங்களுக்கு லாபமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் அந்த பொங்கலை கொண்டாடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும்.
கரும்பு விவசாயம் செய்து வரும் சதா பெரிய அளவு லாபம் இல்லாததால் தங்கள் பிள்ளைகள் கரும்பு விவசாயத்தில் ஆர்வம் காட்டுவதில்லை என்று வருத்தத்துடன் தெரிவித்தார்.
இப்போல்லாம் தொழில் சிரமத்தில் தாங்க போயிட்டு இருக்குது. வேறு வழி இல்லைங்க. எங்களுக்கெல்லாம் வேறு பெருசாக தொழில் தெரியல. அதனால் இந்த கரும்பை காட்டில் போடுறோம், விவசாயத்தை பண்ணி இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றும் தொழிலெலாம் ஒன்றும் பெருசாக சிறப்பாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா விவசாயம் நாளுக்கு நாள் நலிஞ்சிக்கிட்டே வருது. விவசாயிங்க விட்டு பிள்ளைங்கள்லாம் யாரும் விவசாயம் பண்ணுற அளவில் இன்றைக்கி இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் இதில் கூலி கூட கிடைக்காத நிலைமையில தடுமாறிக்கிட்டு இருக்குது. அதனால் கவர்மெண்ட் இதுக்கும் கொஞ்சம் முனப்பு காட்டி ஒரு பொங்கலுக்கு ஏதாவது சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை கொடுத்தாங்களாக்கா கொஞ்சம் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையே வெல்லம் மற்றும் நாட்டுச் சர்க்கரை உற்பத்தி நடைபெற்று வருகிறது. பொங்கல் தொகுப்பாக வெல்லத்தையும் ரேஷன் கடைகளில் சீனிக்கு பதில் நாட்டுச் சர்க்கரையும் வழங்க வேண்டும் என்பதே பெரும்பாலான விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.